பெருந்தோட்ட வீட்டு திட்ட நிர்மாணப் பணிகள் ஆரம்பம். தலா இருபத்தெட்டு லட்சம் ரூபாவில் வீடுகள் இரண்டு வருடங்களில் கையளிப்பு என்பதாக தினகரன் பத்திரிகை மற்றொரு செய்தியினை கொண்டு வந்திருக்கிறது. இந்திய நிதியுதவியின் கீழ் நிர்மாணிக்கப்படும் பத்தாயிரம் பெருந்தோட்ட வீட்டு திட்டத்தின் நிர்மாணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய வீடமைப்பு அதிகார சபை இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. ஆறு மாவட்டங்களில் உள்ள பெருந்தோட்ட பகுதிகளில் வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளதாக அதன் தலைவர் ரஜீவ் சூரிய ஆராய்ச்சி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு வீட்டுக்கு இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் செலவிடப்படவிருக்கிறது. பிரதேச செயலகங்கள் மற்றும் தோட்ட நிர்வாகங்களின் ஊடாக இந்த வீட்டு திட்டத்துக்கு தகுதியான நபர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இதன் நிர்மாண பணிகளை தேசிய வீடமைப்பு அதிகார சபை முன்னெடுக்கும். இரண்டு ஆண்டுகளுக்குள் பத்தாயிரம் வீடுகளையும் மக்களுக்கு கையளிக்க திட்டமிட்டுள்ளதாக தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் ரஜீவ் சூர்யாராட்சியினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் மற்றொரு தகவல் இவ்வாறு வருகிறது. பெருந்தோட்ட மக்களின் பிரச்சினைகள் உலக வங்கி அதிகாரிகளுடன் பேச்சு, தனியார் துறையினரின் கூட்டிணைவின் நீர்வளங்கள் திட்டங்கள் அமைச்சர் ஜீவன் என்பதாக தினகரன் பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. இது தொடர்பில் விரிவான தகவல்களை நாங்கள் அவதானிக்கலாம். பெருந்தோட்ட மக்கள் முகங்கொடுத்து வரும் பிரச்சினைகள் பற்றியும் அவர்கள் எதிர்கொள்ளும் சில சவால்களை உரியவாறு கையாள்வதற்கான இலக்கிடப்பட்ட நடவடிக்கைகள் அவசியம் குறித்தும் உலக வங்கி அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதாக நீர்வளங்கள் தோட்ட உட்கணிப்பு வசதிகள் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் இவ்வாறு கூறியிருக்கிறார். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி குழுமத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கோடைக்கால கூட்டத்தொடர் கடந்த பதினைந்தாம் தேதி வாஷிங்டனில் ஆரம்பமான நிலையில் பதினேழு தொடக்கம் பத்தொன்பதாம் தேதி வரை முக்கிய அமைச்சர் மட்ட கூட்டங்கள் நடைபெற்றன. இந்த கூட்டத்தில் அமைச்சர் ஜீவன் தொண்டமானும் கலந்து கொண்டிருந்தார். இந்த சந்திப்பு குறித்து அமைச்சர் ஜீவன் தொண்டமான் கருத்து வெளியிடும் போது, இலங்கை நீர்வளங்கள் துறையில் புதிய செயற்திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்துவதை முன்னிறுத்தி உலக வங்கி நீர்வளங்கள் பிரிவுடன் நெருங்கி பணியாற்றுவதாக தெரிவித்திருக்கிறார். நீர்வளங்கள் துறையில் தாம் முன்னெடுத்து வரும் அரசமைப்புகளுக்கு ஆதரவளிக்கக்கூடியவாறான புதிய செயற்திட்டம் ஒன்று குறித்து இணக்கப்பாடு எட்டப்பட்டதாகவும் அவரால் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் பெருந்தோட்டங்கள் பெருந்தோட்ட மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சனைகள் பற்றியும் அவர்கள் எதிர்கொள்ளும் பல சவால்களை உரியவாறு கையாள்வதற்கான இலக்கிடப்பட்ட நடவடிக்கைகள் அவசியம் குறித்தும் உலக வங்கி அதிகாரிகளுடன் இவ்வாறு கருத்து வெளியிடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.